வேட்டையன் படத்துக்கு அப்புறமா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் லோகேஷ் கனகராஜ் டைரக்ஷனில் கூலி படத்தில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. இந்த படத்தில் சத்யராஜ், அமீர்கான், உபேந்திரா, nagarjuna, ஸ்ருதிஹாசன் அப்படின்னு ரொம்ப பேர் நடிக்கிறாங்க. அனிருத் மியூசிக் பண்ணுறாரு. கோல்டு ஸ்மக்லிங்கை மையமாக வச்சு ஒரு கேங்ஸ்டர் படமாக இந்த படத்தை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. சென்னை, விசாகப்பட்டினம், டெல்லி, மும்பை, தாய்லாந்து அப்படின்னு பல இடங்கள்ல இந்த படத்தோட ஷூட்டிங்கை எடுத்தாங்க. இப்போதைக்கு படத்தோட ஷூட்டிங் சென்னையில தான் நடந்துகிட்டு இருக்கு. விசாகப்பட்டினம் ஹார்பர்ல இந்த படத்தோட ஷூட்டிங் எடுத்திருந்தாங்க. அதோட கண்டினியூட்டியா இப்போ எண்ணூர்ல உள்ள ஹார்பர்ல படத்தோட ஷூட்டிங்கை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. சூப்பர் ஸ்டார் சத்யராஜ், உபேந்திரா இவங்க சம்பந்தப்பட்ட போர்ஷன் தான் இப்போதைக்கு ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு 10 டேஸ் அங்கே ஷூட் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா கோகுலம் ஸ்டுடியோவில் ஷூட்டிங்கை கண்டினியூ பண்ண போகிறாங்க. அதை முடிச்சிட்டாங்கன்னா படத்தோட ஃபுல் ஷூட்டிங்கையும் கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க. ஏற்கனவே எடுத்த போர்ஷன்ஸ்க்கும் ஒன் சைடு எடிட்டிங் ஒர்க் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்கை ரொம்ப குயிக்காகவே கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க. அதனால தான் இந்த படம் சம்மர் ஹாலிடேஸில், அதாவது மே எண்டிங்கில் ரிலீஸ் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி கூலி படத்தோட டீம் update கொடுத்துருக்காங்க. இந்த update இப்போதைக்கு நியூஸ் மீடியாவில் தான் கொடுத்துருக்காங்க. இதுக்கப்புறமா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஜெயிலர் 2 படத்தில் நடிக்க போகிறாரு. படத்துக்கான அனௌன்ஸ்மெண்ட்டை ஒரு டீசர் மூலமாக கொடுத்துருந்தாங்க. படத்தோட ஷூட்டிங்கை ஏப்ரல் மந்தில் தொடங்க பிளான் பண்ணியிருக்காங்க.